நீங்க அதிகமா புகைக்கிறீங்களா? தினம் தினம் அதிகமாக புகைத்து கொண்டிருக்கிறவராக இருந்தால் இது உங்களுக்கான காணொளி, முக்கியமான காணொளி. இந்த காணொலியை கட்டாயம் நீங்க பாருங்க. டாக்டர், இந்த மாரடைப்புக்கும் புகைத்தலுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா?
நிச்சயமாக மாரடைப்பு என்பது புகைத்தல் புகைப்பவர்களுக்கு மிகவும் அதிகமாக ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. புகைத்தலிலே உண்மையாக அந்த சிகரெட் போன்றவை புகைப்பதனால் தான் இந்த ரிஸ்க் வந்து அதிகரிக்கிறது. இளம் வயதினர் புகைக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், அந்த புகையிலே இருக்கிற சின்ன சின்ன
துகள்கள்.
துகள்கள் இந்த இரத்த ஓட்டத்துடன் கல கலந்து அவை இந்த குருதி நா முடியுறு நாடிகளை பாதிக்கின்றது. இது நாங்கள் சந்திக்கும் முக்கியமாக மாரடைப்பு வந்து வரும் இளைஞ இளம் வயதினரை பார்த்தால் அவர்களில் பெரும்பாலானோர் மிகவும் அதிகம் புகைத்தலில் ஈடுபடுபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த முதல மூன்று முக்கிய காரணிகளில், அதில் மாரடைப்பு ஏற்பட முக்கியமான மூன்று காரணிகளில் புகைத்தலும் ஒன்று, மற்றது நீரிழிவு நோய்.
ம்
இவை ரெண்டும் தான் மிகவும் முக்கியமான காரணிகளாக அமைகிறது.
ம்
புகைத்தல் என்பது பூர்ணமாகவே கைவிடப்பட வேண்டும். அதை ஒரு ரெண்டு சிகரெட் எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது, பூர்ணமாகவே கைவிட வேண்டும்.
ம் ம்
அப்பொழுதுதான் அது தக்க விளைவுகளை கொடுக்கும்.
நல்ல ஒரு பதில். அன்புக்குரியவர்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க. டாக்டர் குறிப்பிட்டது போன்று நான் ஒரு நாளைக்கு ஒன்று இரண்டு அந்த மாதிரி தான் எடுத்துக்கொள்ளுகிறேன் சிகரெட்டை. அதெல்லாம் கிடையாது. முற்று முழுதாக அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்கான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைந்திருக்கிறது.